எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி thinailaddu recipe பார்க்கலாம். தைப்பூசத்துக்கு இது நைவேத்தியமாக பண்ணலாம். நம்ம நான் ஒரு கப்பு தினை எடுத்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அதில் கால் கப்பு பயத்தம்பருப்பு, 2 ஏலக்காய் போட்டு அதையும் வறுத்துக்கலாம். நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சியில் போட்டு நம்ம அதை நல்லா பவுடராக பொடிச்சிக்கலாம். அது கூடவே ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து அதையும் நல்லா பவுடராக இந்த மாதிரி பொடிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு நெய் எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணி இதில் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து இந்த மாவில் சேர்த்து நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லட்டு மாதிரி, ரவா லட்டு மாதிரி இதை நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி Neivedhyam recipe. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.